நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல மீண்டும் தமிழகத்தில் பல மாவட்டங்களில் கனமழை என்ற தகவல் வெளியாகியுள்ளது. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். வடகிழக்கு பருவமழை தமிழகத்தில் ஆரம்பமே அசத்தலாக தொடங்கியுள்ளது. அந்த வகையில் அக்டோபர் பதினாறாம் தேதியன்று வடகிழக்கு பருவமழை தமிழகத்தில் தொடங்கியது. இதன் காரணமாக காற்றழுத்தமும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் காரணமாக தமிழகத்தின் பல மாவட்டங்களில் கனமழை பெய்தது. குறிப்பாக தமிழகத்தை நோக்கி வந்த மோன்தா புயல் ஆந்திராவில் விசாகப்பட்டினம் அருகே கரையை கடந்தது. இருந்தபோதும் தமிழகத்தில் பரவலாக நல்ல மழை பெய்தது. இதனையடுத்து தமிழகத்திற்கு சில நாட்களுக்கு ஓய்வு கொடுத்திருந்த மழை மீண்டும் தற்பொழுது தொடங்கியுள்ளது. அந்த வகையில் நாளை, அதாவது நவம்பர் பத்தாம் தேதியன்று தென் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும், வட தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் தனியார் வானிலை ஆய்வாளர் வெளியிட்டிருக்கக்கூடிய வானிலை தகவலின் அடிப்படையில் தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் இன்று இடி மின்னலுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மேலும் திருநெல்வேலி, கன்னியாகுமரி, மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சோ வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்துல மீண்டும் பல மாவட்டங்கள்ல கனமழை தொடங்கியுள்ளது. அந்த வகையில் நவம்பர் பத்தாம் தேதியான நாளை பல இடங்கள்ல மழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் அறிவிச்சிருக்காங்க. ஸோ மழை அதிகமாக பெய்யும் பட்சத்தில் அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்படுவதற்கான வாய்ப்புகளும் அதிக அளவில் இருக்கு. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.